இருக்கின்ற உயிரை கெட்டியாய் பிடித்தபடி இழப்பதற்கு ஏதுமற்றதாய் காலப் பெருவெளியில் இழுத்து வரப்படுகிறது இதயம். அட இருக்கின்ற உயிரை கெட்டியாய் பிடித்தபடி இழப்பதற்கு ஏதுமற்றதாய் கால பெருவெளியில் இழுத்து வரப்படுகிறது இந்த இதயம். இயற்கைக்கு முரணாய் பேராசைப்பட்டதாய் தெரியவில்லை. ஆனாலும் கலப்படங்களின் காட்சிப்படுத்தலில் மெய் மறந்து போனதால் எதிர்பார்ப்புகளை விதைத்தது இந்த சிற்றறிவு. அட இயற்கைக்கு முரணாய் பேராசைப்பட்டதாய் தெரியவில்லை. ஆனாலும் கலப்படங்களின் காட்சிப்படுத்தலில் மெய்மறந்து போனதால் எதிர்பார்ப்புகளை விதைத்தது இந்த சிற்றறிவு. அன்புக்கு எதிராய் போராட்டம் செய்ததாய் சாட்சியமில்லை. ஆனாலும் வஞ்சகச் சிறைகளில் வதைபட்டுச் சாகும் ஏமாற்ற கைதியானது என் உணர்வுகள். அட அன்புக்கு எதிராய் போராட்டம் செய்ததாய் சாட்சியமில்லை. ஆனாலும் வஞ்சகச் சிறைகளில் வதைபட்டுச் சாகும் ஏமாற்ற கைதியானது என் உணர்வுகள். துரோகத்தின் நட்பை நினைத்து கூட பார்த்ததே இல்லை. ஆனாலும் வேட்டை நாய்களாய் குதறப்பட்டது நெஞ்சத்தை நிறைத்த என் நம்பிக்கை. பாசத்தின் முகத்தில் வேடத்தின் பூச்சிகள் பட்டதே இல்லை. ஆனாலும் வலிகளை தந்த காயத்தின் அதிர்வுகள் நினைவுச் சுவர்களில் வடுக்கலானது. அட என் பாசத்தின் முகத்தில் வேடத்தின் பூச்சிகள் பட்டதே இல்லை. ஆனாலும் வலிகளை தந்த காயத்தின் அதிர்வுகள் என் நினைவுச் சுவர்களில் வடுக்கலானது. குற்றத்தை சாட்டி தீர்ப்பதைச் சொல்ல நினைத்ததே இல்லை. உங்கள் மீது குற்றத்தை சாட்டி தீர்ப்பதைச் சொல்ல நினைத்ததே இல்லை. ஆனாலும் இழப்பதற்கு ஏதுமற்றதாய் குற்றங்கள் சுமத்தி இழுத்து வரப்படுகிறது இந்த இதயம். அட ஆனாலும் இழப்பதற்கு ஏதுமற்றதாய் குற்றங்கள் சுமத்தி இழுத்து வரப்படுகிறது இந்த இதயம். இத்தனைக்கும் உறவதைச் சொல்லும் உணர்வதை இழந்து, நட்பதை பார்க்கும் நம்பிக்கை தொலைத்து, வலிகளை தாங்கும் வலிமையை தேடி சாட்சியம் சொல்லவே. அட இத்தனைக்கும் உறவதைச் சொல்லும் உணர்வதை இழந்து, நட்பதை பார்க்கும் நம்பிக்கை தொலைத்து, வலிகளை தாங்கும் வலிமையை தேடி சாட்சியம் சொல்லவே இருக்கிற உயிரை கெட்டியாய் பிடித்தபடி இழப்பதற்கு ஏதுமற்றதாய் கால பெருவழியில் இன்னும் இழுத்து வரப்படுகிறது இந்த இதயம்.